Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்பரான சிக்கன் ஃப்ரையை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு மூணு கிராம்பு, சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, கூடவே சின்ன துண்டு ஜாதிபத்திரி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை வந்து வறுத்துக்கலாம். நம்ம நம்ம செய்கிற இந்த சிக்கன் ஃப்ரைக்கு வந்து இதுதாங்க மசாலா பொருளே. இதை மட்டுமே நம்ம சேர்த்து செய்யும்பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வறுத்து நல்லா ஆற வச்சுட்டு நான் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மறுபடிக்கும் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நம்ம சிக்கன் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஆஃப் கேஜி சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இந்த சிக்கனை வந்து வதக்கிக்கலாம். தண்ணி எதுவுமே விட வேணாங்க. ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். அந்த தண்ணியிலே இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை நல்லா நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியே இதுக்கு சேர்க்க போகிறது இல்லைங்க. அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே இது நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் வந்து நான் வேக வச்சுருந்தேன், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ மறுபடிக்கும் அதே கடாய் வச்சுட்டு நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து நான் ஊற்றிருக்கேங்க. ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சிக்கனை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா அடுப்பு ஸ்டவ்வு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த பெரிய பர்னர் இருக்கிற ஸ்டவ்வாக இருந்தால் நீங்கள் சிம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து தீ கருகாமல் நல்லா சிக்கன் வந்து சூப்பராக வெந்து வரும். இப்போ மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்கள் தேவைக்கேற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நம்ம அதிக தீ வச்சோன்னா சிக்கன் வேகாமல் போயிடுங்க. அதனால் சிம்லேயே வச்சு நல்லா கருகாமல் பொறுமையாக நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல மல்லியெல்லாம், அதை வந்து அந்த பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி தட்டு இடை இடையில எடுத்து எடுத்து நம்ம சிக்கனை வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் நல்லா எல்லா பக்கமுமே சிக்கன் வந்து வெந்து கருகாமல் நமக்கு சூப்பரான சிக்கன் ஃப்ரை வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுண்ட சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.